நீங்க யாரை ரொம்ப நேசிச்சிங்களோ அவங்க உங்களை கைவிட்டுட்டாங்களா? உயிருக்கு உயிரா நேசிச்சவங்களும் கடைசியில உங்களை கைவிட்டுட்டாங்களா? நீங்க இப்போ மன நிம்மதி இல்லாம மனவேதனையால கஷ்டப்படுறீங்களா? நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நார்மலா நீங்க யாரை ரொம்ப அதிகமா நேசிக்கிறீங்களோ அவங்க தான் உங்களை முதல்ல கைவிட்டுருவாங்க. இந்த மாதிரி அனுபவங்கள் உங்களையும் பல பேருக்கு பல இடங்கள்ல நடந்திருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்ககிட்ட காசு இருக்கும்போது பல பேர் உங்களை சுத்தி சுத்தியே வருவாங்க. நீங்களும் அவங்கள நம்பி பல பல உதவிகளை அவங்களுக்கு செய்வீங்க. ஒரு சில நேரத்தில் உங்களுக்கே ஏதாவது ஒரு கஷ்டம் வந்து உங்க காசு எல்லாமே தீர்ந்து போய் அவங்க கிட்ட ஏதாவது ஒரு உதவியை கேட்குறீங்கன்னா உங்களுக்கு அந்த நேரத்தில் எதுவுமே செய்ய மாட்டாங்க. அந்த நேரத்தில் யாருமே உங்க கூட இருக்க மாட்டாங்க. நீங்க மட்டும் தனியா இருப்பீங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இப்போ நீங்க இருந்து வாழ்க்கையோட போராடிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக செயல்பட்டு யார் உங்களை கைவிட்டாலும் உங்களை காப்பாத்த காத்துக்கிட்டே இருக்கு. பிரபஞ்சத்தை நீங்க முழுமையா நம்புனா பிரபஞ்சம் உங்களை எப்பவுமே கைவிடாது. நீங்க இனிமே தனிமையா இல்லை, பிரபஞ்சம் உங்க கூடவே இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஒரு புதிய சக்தியை கொடுக்க உங்க உள்ளத்துக்குள்ளாடி நேரடியா பேச போகுது. இப்பவே ஒரு தனிமையான இடத்துல போய் உட்கார்ந்து உங்க கண்களை மூடி கை கால்களை ரிலாக்ஸ் பண்ணுங்க. நான் சொல்ற உறுதிமொழிகளை என் கூடவே உணர்ந்து உங்க மனசுக்குள்ளாடியே சொல்லிட்டு வாங்க. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. நான் தனிமையை உணர்கின்றேன். என் இதயம் வலிக்கின்றது. என் மனதில் ஏமாற்றங்கள் நிறைந்திருக்கின்றன. நான் நம்பியவர்கள் யாரும் என்னுடன் இல்லாததை உணர்கின்றேன். எல்லோரும் என்னை கைவிட்டதை உணர்கின்றேன். என்னை விரும்பியவர்களால் நான் வெறுக்கப்படுகின்றேன். என் நம்பிக்கைகள் உடைந்துவிட்டன. நான் பலவீனத்தை உணர்கின்றேன். நான் சோர்வாக இருக்கின்றேன்.
என் மனம் துக்கத்துடன் இருக்கின்றது. இந்த துக்கத்தின் பின்னால் சந்தோஷம் இருப்பதை உணர்கின்றேன். என் மனதிற்குள் வெளிச்சம் பரவுகின்றது. நான் நிம்மதியாக இருக்க தொடங்குகின்றேன். பிரபஞ்ச ஆற்றல் எனக்காக செயல்பட ஆரம்பிக்கின்றது. நான் பிரபஞ்சத்தால் கவனிக்கப்படுகின்றேன். யார் கைவிட்டாலும் பிரபஞ்சம் காப்பாற்றும் என நம்புகின்றேன். என் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கின்றது. பிரபஞ்சம் என்னை புதிய பாதைக்கு அழைத்து செல்கின்றது. பிரபஞ்சம் என்னை ஒருபோதும் கைவிடாது என நம்புகின்றேன். நான் பிரபஞ்ச அன்பில் நடத்தப்படுகின்றேன். பிரபஞ்சம் அன்பை என் மீது பொழிகின்றது. நான் பிரபஞ்சத்தின் பிள்ளையாக மாறுகின்றேன். என் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் மேம்படுகின்றது. நான் பிரபஞ்சத்தால் முழுமையாக நேசிக்கப்படுகின்றேன். பிரபஞ்சம் எனக்கு தேவையானதை தருகின்றது. என் சோர்வுகளை பிரபஞ்சம் மாற்றுகின்றது. எனக்கு தேவையான உதவிகள் சரியான நேரத்தில் எனக்கு கிடைக்கின்றது. நான் பாதுகாப்பாக உணர்கின்றேன். நான் பிரபஞ்சத்தின் அற்புதமான குழந்தையாக மாறுகின்றேன். என் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறுகின்றது. பிரபஞ்சம் என்னிடம் பேச ஆரம்பிக்கின்றது. நான் பிரபஞ்ச ஆசீர்வாதத்தை அனுபவிக்கின்றேன். நான் தினமும் புதிய வழிகளை கண்டுபிடிக்கின்றேன். என் வாழ்வில் இனிமையான மாற்றங்கள் நடக்கின்றன. PrabanjamSakthi என்னை அன்புடன் அரவணைக்கின்றது. என் மனதில் பிரபஞ்ச ஒளி அதிகரிக்கின்றது. நான் சக்தி வாய்ந்தவனாக மாறுகின்றேன். நான் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை விட்டுச் சென்றவர்களின் முன்னால் என்னை பிரபஞ்சம் வாழ வைக்கின்றது.
உண்மையான பாசத்தை பிரபஞ்சம் எனக்கு தருகின்றது. என் வாழ்க்கை புதிய பாதையில் பயணிக்கின்றது. எனது முன்னேற்றம் என் மனதுக்கு நம்பிக்கை தருகின்றது. பிரபஞ்சத்தின் அன்பால் சூழப்படுகின்றேன். பிரபஞ்ச ஆற்றல் என் காயங்களை ஆற்றுகின்றது. பிரபஞ்சம் என்னை காப்பாற்றும் என உறுதியாக நம்புகின்றேன். நான் ஒவ்வொரு நொடியும் பிரபஞ்சத்தால் கண்காணிக்கப்படுகின்றேன். என்னுள் ஆழ்ந்த அமைதி கிடைக்கின்றது. நான் எந்த சவாலையும் தாண்டி செல்லும் சக்தி கொண்டவன். என் வாழ்க்கை சீராக மாறுகின்றது. பிரபஞ்சம் எனக்கான திட்டங்களை செயல்படுத்துகின்றது. பிரபஞ்சம் என்னுடன் ஒத்துழைக்கின்றது. என் வாழ்க்கை செல்வச் செழிப்பால் நிரம்புகின்றது. நிம்மதியான வாழ்க்கை என்னை வந்து சேருகின்றது. என் எண்ணங்கள் என் எதிர்காலத்தை உருவாக்குகின்றது. நான் பிரபஞ்சத்தின் குரலை கேட்கின்றேன். நான் பிரபஞ்சத்தின் வழிகாட்டுதலை உணர்கின்றேன். என் தேவைகளை பிரபஞ்சம் நிறைவேற்றுகின்றது. எனது ஒவ்வொரு ஆசைகளும் முழுமையாக நிறைவேறுகின்றன. நான் விரும்பிய அனைத்தும் என்னை நோக்கி வருகின்றது. நான் பிரபஞ்சத்தால் காப்பாற்றப்படுகின்றேன். பிரபஞ்ச ஆற்றல் எனது கனவுகளை நிறைவேற்றுகின்றது. பிரபஞ்சம் எனக்காக வேலை செய்து கொண்டே இருக்கின்றது. PrabanjamSakthi என்னை காப்பாற்றுகின்றது. என் மனம் நிம்மதியாக இருக்கின்றது. நான் வீழ்ந்தாலும் பிரபஞ்சம் என்னை தாங்கி பிடிக்கின்றது. பிரபஞ்சம் என்னை சரியான பாதையில் நடத்துகின்றது. எனது தேவைகளை பிரபஞ்சம் சந்திக்கின்றது. என் மனம் மகிழ்ச்சியால் நிரம்புகின்றது. PrabanjamSakthi என் நண்பனாக மாறுகின்றது. என் வாழ்க்கை செல்வச் செழிப்பால் செழிக்கின்றது. நான் பிரபஞ்சத்தின் பாசத்தால் சூழப்பட்டுள்ளேன். என் மனம் துள்ளி துள்ளி மகிழுகின்றது.
நான் என் சொந்த ஒளியாக மாறுகின்றேன். என் உள்ளம் தைரியத்தால் நிரம்புகின்றது. என் வாழ்வின் ஹீரோவாக பிரபஞ்சம் செயல்படுகின்றது. பிரபஞ்சம் எப்போதும் என்னை காப்பாற்றுமென நம்புகின்றேன். என்னிடம் இருக்கும் அனைத்திற்கும் நான் நன்றி கூறுகின்றேன். பலர் கைவிட்ட போதும் என்னை காப்பாற்றிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் மனதை மகிழ்ச்சியால் நிரப்பிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னிடம் அன்பாக பேசிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை பாதுகாத்து வாழ வைத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் தனிமையை மாற்றிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை தேடி வந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை கைவிடாத பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை எப்போதும் காப்பாற்றும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி. இந்த உறுதிமொழிகளை தொடர்ந்து கேட்டு உங்க வாழ்க்கையில பிரபஞ்ச சக்தியோட துணையையும் சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கும் தெரியப்படுத்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.